இந்த ஆண்கள் பூரா நம்ம என்ன பாவம் செஞ்சவங்களா ஐயா? பேருந்துல ஏறினா இலவசம்னு குடியாரருக்கு ஏதாவது இலவசம் கொடுத்துருக்காங்களா? நாங்கள் என்னையா இலவசம் கேட்குறோம்? ஒரு குவார்டர் வாங்கினா ஒரு கட்டிங் இலவசம், ஒரு கப்பு இலவசம், ஏதாவது கொடுக்குறாங்களா நம்மளுக்கு?
ஒரு கட்டிங் வாங்கினா
என்னைக்கு பேருந்துல இலவசம்னு சொன்னாங்களோ சரக்குல இருபது ரூபாய் ஏற்றிவிட்டாங்க.
ஆ
குழந்தையும் குடிகாரனும் ஒண்ணு. குடிகாரன் பேசுவா தெரியுமா?
எப்படி
ஒரு ஆப்புக்கு மேல பிரிச்சுனாங்க.
ஒரு நிதானம் இல்லாம ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்த மனுஷன், ஒரு நல்ல மனுஷன், நல்ல ஒரு தொழிலாளி, நல்ல ஒரு பொறுமைசாலி, நல்ல ஒரு ஆம்பளை, ஒரு பொம்பளை பிள்ளை நிக்கும் போது ஒரு நிதானம் இல்லாம ஒரு குடிகார நாய் மாதிரி வந்து இடிச்சாலும் பத்தாம உன் நோக்கத்துக்கு நீ பேசுவ. கேட்க
குடிகார நாயிண்டா போய் என்ன குடிகார நாயிண்டாயா?
அதை குடிப்பதற்கு எனது சிறுநீரகத்தை குடித்தால் என்று தெரிவிப்பேன்.
ஓ my God! என்னைக்கு இந்த குடிகார சங்கத்தை கேவலமா பேசினாலோ இந்த குடிகார சங்கத்துக்காக என் மாமே செல்வன் தீக்குளிப்பாரியா?
நல்லா கேளு.
குடிகார சங்கத்தை கேவலமா பேசிட்டாங்கிற அப்புறம் என்ன மனுஷத்துக்கு தீ குளிக்கணுமா?
எங்க அதுக்கும் அவருக்கு சம்பந்தமே இல்லைங்க.
இந்த பவதாரணி, சாமிக்கு முன்னால சொல்றேன், எதை பத்தி வேணாலும் பேசு, இந்த குடிகாரரை பத்தி தப்பா பேசின அவளை மரியாதை கெட்டு போகும்.
என்னங்கண்ணே? சரி, ஆ ஏன் என்ன பண்ணுவீங்க?
குடிகாரை பத்தி தப்பா பேசாத, வேணாம் பேசாத.
ஏன் பேசக்கூடாது? அதான் ஏன் குடிகார நாயெல்லாம்
போனா போது ஒரு தடவை மன்னிச்சிடும். சொட்டுன்னு அடிச்சு போய் பாத்துக்க.
அதை குடிக்கிறதுக்கு என் மூத்திரத்தை குடிக்கிறா அப்படின்னு நான் கேட்பேன்.
ஆமா, நீ மட்டும் என்ன மூத்திரத்தை குடிக்காம என்ன குடிக்க அசிங்கமா சொல்லி போய் பாத்துக்க.
நான் குடிகாரவங்களை பேசுனா உங்களுக்கு என்ன வலிக்குது?
அப்புறம் என்ன குடியார பத்தி பேசாதம்மா, மரியாதை கெட்டு போக பாத்துக்க.
நீங்க குடிப்பீங்களா? ஏன் பேசக்கூடாது? ஏன் பேசக்கூடாது?
என்னம்மா குடியார பத்தி என்னமா வாங்கி கொடுத்துருமா ஓஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
பேசுவேன் பேசுவேன், இன்னும் அதிகமா பேசுவேன்.
இந்த நம்ம ஊர்ல யார் யார் தண்ணி போற ஆளுக பூரா இருங்க.
நீ பேசுமா பேசுமா.
இந்த ஊர்ல தண்ணி போற ஆளுக யாராவது இருந்தீங்கன்னா தயவுசெய்து எல்லாரும் வாங்க. பகல் படுக்க போட்டு மூஞ்சில மிதிப்போங்கிறேன். குடிகார நாய்ங்கிற மறுபடியும் சொல்றேன், குடிகாரரை பத்தி தப்பா பேசாத.
அப்படி சொல்லாதீர்கள். என்ன பேசுவேன்?
ஏன் தெரியுமா?
ஏன்?
குழந்தையும் குடிகாரனும் ஒண்ணு.
எப்படி சொல்றீங்க?
இருங்க, அங்க இருங்க.
நீ குடிகாரனை பேசுறது ஒரு பச்சை குழந்தை பேசுறதுக்கு சமம்.
ஹலோ, நீங்க தான் பேசுறது பேசுன்னு நீங்க பேசக்கூடாது.
என்னது என்னது
பழமொழி என்ன இருக்கு? இந்த பெரியவங்க எல்லாம் இருக்காங்க, தாய்மார்கள்லாம் இருக்காங்க. பழமொழி என்ன இருக்கு?
என்ன இருக்கு?
குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு, அறியாதவர்கள் வாயில பண்ணுன்னு இருக்கானுங்க.
ஆமா, அறியாத வாயில போய் பண்ணு போய் மண்ணு மொகரைய பாரு.
ஹலோ, மண், அறியாதவர்கள் வாயில் மண். ஆ, வேற எப்படி சொல்லி?
அப்படியா சொல்லியிருக்காங்க? குழந்தையும் குடிகாரனும் ஒண்ணு.
அது எப்படி?
இப்ப குழந்தை பேசக்கூடிய மழலை பேச்சு யாருக்காவது புரியுமா?
ஆ, புரியாது.
ஒரு வயசு குழந்தை அழகா பேசும்.
Yes sir.
மாமா வங்கி மிட்டாய் மிட்டாய் மாமா வாங்கி கொடுத்து மிட்டாய் கலக்குனா குடிப்பது மாமா எனக்கு பள்ளி மிட்டாய் நான் கொடுத்து அப்படின்னு குழந்தை பேசும். இது குழந்தை பேசக்கூடிய மழலை பேச்சு.
ஆமா, ரைம்ஸ் சொல்லுமே. ஏ, ரைம்ஸ் சொல்லும்லங்க.
அதே ரைம்ஸ் சொல்லும்ல.
எப்படி அது?
நீயா நீயா வாய் வா, நில்லாம வாய் வா, மல்ல மேல ஏறி வா, மல்ல போஞ்சு வா, நல்ல குண்டிய செய்.
மேல மேல நீ வா, கொஞ்சம் வா, நல்ல குஞ்சியில செய்.
ஆமா, நல்ல குண்டியில செய், நார குண்டியில செய்யாதன்ட்டு விளக்கமா இருக்குண்ட. நல்ல துதி செய் அப்படின்னு குழந்தை பாடும். இது குழந்தை பேசக்கூடிய மழையை பேச்சு. யாருக்காவது புரியுமா? குடியாரம் பேசுவா தெரியுமா?
எப்படி
ஒரு ஆப்புக்கு மேல பிரிச்சுனங்க. மாப்பிள்ளை.
உயிர் உயிர் புரியவில்லைங்க.
டேய், என்ன பேசுற? அப்ப அந்த குடியாரம் பேச யாருக்காவது புரியுதா? அப்ப அந்த குழந்தையும் குடியாரனும் ஒண்ணுதானே?
என்ன பண்ணணும்?
அப்ப அந்த குடியாரனை பார்த்தா நீ என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
உன் மடியில படுக்க போட்டு அவன் சங்கில ஒரு கட்டிங்க ஊத்தி வாயில ஊத்தணும்.
படுக்க போட்டு
அதை விட்டு விட்டு குடிகாரனை பத்தி தப்பா பேசுறியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா?
நல்லா இருப்பியாவா?
மணப்பாறை மணப்புறம் கோயில போய் கால் காசு வெட்டி போடுவேன் பாத்துக்க.
ஹலோ, ஏங்க ஏன் இந்த கொலவெறி உங்களுக்கு?
குடியாரை பத்தி பேசுறேன், மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்குமா?
ஏங்க அழுகுறீங்க?
மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. அரசாங்கத்துல உங்களுக்கு என்னையா சலுகை எல்லாம் கொடுத்துருக்காங்க?
நிறைய இருக்குங்க.
ஏக்கா இருடி விளக்கமார் கொண்ட பேருந்துல ஏறினா இலவசம்னு, குடியாரருக்கு ஏதாவது இலவசம்னு கொடுத்துருக்காங்களா?
பேருந்துல ஏறினா இலவச பயணம்.
நாங்க என்னையா இலவசம் கேட்குறோம்? ஒரு குவார்டர் வாங்கினா ஒரு கட்டிங் இலவசம் கொடுக்குறாங்க, ஒரு கப்பு இலவசம், ஏதாவது கொடுக்குறாங்களா நம்மளுக்கு?
ஒரு கட்டிங் வாங்கினா,
இந்த ஆண்கள் பூரா நம்ம என்ன பாவம் செஞ்சவங்களா ஐயா? பஸ்ஸில் ஏறினா இவங்களுக்கு இலவசமா?
அதாவது பேருந்துல ஏறினா இலவச பயணம்.
ஆ
மாசம் மாசம் மகளிர் பணம் ஆயிரம் ரூபாய் அட்டையில ஏறிடுது.
சரி, அட்டையில ஏறுது கொட்டையில ஏறுது, ஏறிட்டு போகுது போ.
ஹலோ,
ஆயிரம் ரூபா கூட வாங்கிட்டு போங்க.
ஆமா
பேருந்துல ஏறினா இலவசங்கிறீங்க, சந்தோஷம்.
ஆமா. ஆ
இந்த இலவசம்னு சொன்னாங்கல்ல, யார் வீட்டு காசு எடுக்கிறாங்க? என்னைக்கு பேருந்துல இலவசம்னு சொன்னாங்களோ சரக்குல இருபது ரூபாய் ஏற்றிவிட்டாங்க.
ஆ
அது எங்க தலையில தான் வந்து விழுகுது.
என்ன எல்லா மண்டையும் ஆமா நாட்டுது.
நாங்க என்னைக்காவது வருத்தப்பட்டிருக்கோமா?
இல்லைங்க ஐயா,
ஒரு குழந்தை பிறந்த அரசாங்கத்துல இருந்து உங்களுக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க?
அரசாங்கத்தில இருந்து ஒரு பெண்ணாகப்பட்டவ குழந்தையை பெத்தெடுக்கிற ஒரு தாய்மானுக்கு, ஒரு தாய்க்கு பதினெட்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து ஒரு சூட்கேஸ் நிறைய baby soap, baby shampoo, baby powder, baby bed, எழுபத்தி ரெண்டு புள்ள.
இதுக்குதான் பிள்ளை பத்தவளை கூட்டிட்டு வரக்கூடாதுங்கிறது. பிதிக்கி எடுத்துருப்பா போல இருக்கு, கிழட்ட முடியாது பாலோ.
ஹலோ, பெத்தவங்களை போய் கூட்டிட்டு வந்தேன்.
ஓஹோ, அப்ப அரசாங்கத்துல உங்களுக்கு இவ்வளவு கொடுக்குறாங்க, பதினெட்டாயிரம் பணம்.
கண்டிப்பாக பணம்.
எல்லாரும் உட்காந்துருக்கீங்க, நான் கேட்கறது சரியா இல்லை தப்பான்னு சொல்லுங்க.
எல்லாரும் இந்த நியாயத்தை கேளுங்க.
ஒண்ணுமில்ல, பதினெட்டாயிரம் பணம் கொடுக்குறாங்களோ ஒரு குழந்தை பிறந்தா, சிரமப்பட்டு ஒரு குழந்தை பெற்றெடுக்கிறதுனால பதினெட்டாயிரம் பணம் கொடுக்குறாங்க.
ஆமா கொடுக்குறாங்க.
அந்த குழந்தைய கொடுக்கறதுக்கு நாங்க விடிய விடிய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். எங்களுக்கே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்க கூடாது.
ஹார்ட் ஒர்க்குனா
பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, எத்தனை பருப்பு சாப்பிட்டு எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்போம்.
இத்தனை பொறுப்பு தின்னாதான், ஹலோ, இத்தனை பொறுப்பு தின்னாதான் உங்களால முடியுமா?
அப்புறம் அத்தம்மா வானத்தை பார்க்குவாங்க. அதை விட்டு விட்டு உங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்களா? எதுக்கு எடுத்தாலும் ஆண்களை மட்டம் தட்டியே பேசுறது.